Tamil வழியில் தேர்வெழுதிய 2 மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். காமராஜ், சங்கர பாண்டியராஜ் ஆகியோர் தேர்வு அடைந்திருக்கிறார்கள். தேர்ச்சி பெற்ற 50 பேரில் 18 பேர் நான் முதல்வன் திட்டத்தில் படித்தவர்கள். தேர்ச்சி பெற்ற 50 பேரில் IAS, IPS, IFS பணிகளுக்கான UPSC தேர்வு இறுதி முடிவுகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அண்மை செய்தியை பார்க்கலாம். UPSC முதல்நிலை தேர்வு கடந்த ஆண்டு ஜூன் 16ஆம் தேதி நடைபெற்றது. நான் முதல்வன் திட்டத்தில் தேர்ச்சி பெற்றுள்ள சங்கரராஜ் நம்முடைய இணைப்பில் இருக்கிறார். சங்கரராஜ், உங்களுடைய பயணம் எப்படி இருந்தது? தேர்ச்சி பெற்ற விவரங்களை நீங்க பதிவு செய்யலாம்.
சார், என்னோட பேர் சங்கர் பாண்டியராஜ். என் சொந்த ஊர் மதுரை. நான் எல்லாமே தமிழ் மீடியமில் தான் படித்தேன். என்னோட ஸ்கூலில் எல்லாமே தமிழ் மீடியம் தான். டிகிரி கரஸ்பாண்டன்ட்டில் தான் படித்தேன். ரெகுலர் டிகிரி பண்ணலை. அப்புறம் அது முடிச்சுட்டு டிகிரி UPSC படிக்கலான்னு வந்தேன். ஸோ என்னோட முன்னோர்கள் லைக் இளம்பவத் IAS sir, அப்புறம் ஜெயசீலன் சார், இவங்கெல்லாம் தமிழ் வழியிலே எழுதி எக்ஸாமில் கிளியர் பண்ணாங்க. ஸோ அதை பார்த்து நம்மளும் ஏன் தமிழில் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு அவங்கள பார்த்து ஒரு இன்ஸ்பிரேஷன் கிடச்சி தமிழில் படிக்க ஆரம்பித்தேன். தமிழில் படித்ததுனால தான் எனக்கு நிறைய புரிதல்கள் கிடச்சிது. எப்படி படிக்கணும், எதை எப்படி உள்வாங்கிறது வந்து அதிகமாக இருந்துச்சு. ஸோ இந்த எக்ஸாமில் இதில் இருந்து கிளியர் பண்ண முடியும்னு ஒரு நம்பிக்கை கிடச்சிது. ஆனால் ஆங்கிலத்தை தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையினால ஆங்கிலம் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் கற்றுக்கிட்டேன். இப்போ ஆங்கிலமும் கற்றுக்கிட்டாச்சு, தமிழ்னால தான் கிளியர் பண்ணன்றதே நம்ம சொல்லலாம். இந்த இடத்துல கடந்த ஒரு 8 வருடங்களாக கடினமான ஒரு உழைப்பால தான் இதில் வந்திருக்கோம். இதில் பல கஷ்டங்கள் தாண்டி சார்.
நீங்க எந்த ஊர் சங்கர்? உங்களுடைய அப்பா அம்மா என்ன செய்யறாங்க?
என்னோட ஊர் மதுரை. எங்கள் அப்பா அம்மா 2 பேருமே டெய்லர் தான். மதுரையில் பிபி குளத்தில் தான் எங்கள் அம்மா இருக்காங்க. எங்கள் 2 பேருமே டெய்லர் தான். வீட்டில் தான் தைக்கிறோம் நாங்கள். ஒரு மிஷின் ஆளுக்கு வச்சு தைச்சிட்டு இருக்காங்க. இதுதான் சார். நான் வேலை பார்த்துட்டே தான் சார் படித்தேன் சென்னையில்.
நான் முதல்வன் திட்டம் உங்களுக்கு எப்படி தெரிய வந்தது? எவ்வளவு பயனுள்ளதா உங்களுக்கு இருந்துச்சு அது சங்கர்?
நான் முதல்வன் திட்டம் ரொம்ப பயனுள்ளதானது. ஏன்னா நான் லாஸ்ட் ஒரு 7 அட்டம்ப்ட் கொடுக்கும்போது, UPSC attempt கொடுக்கும்போது எந்த ஒரு உதவியுமே கிடைக்கல. 6 மாதம் வேலைக்கு போவேன். அந்த வேலைக்கு போன காசு வச்சு 6 மாதம் வந்து நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். ஸோ அப்போ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்னால் படிக்கவும் முடியல, கரெக்டாக மேனேஜ் பண்ண முடியல. ஆனால் நான் முதல்வன் திட்டம் வந்து 7,500 ரூபா மாதம் கொடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து படிக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருந்துச்சு. எந்த வேலையுமே பார்க்காம நேரடியாக படிப்பில் இறங்குறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. அப்போ தான் முதல் முறையாக, அதுவும் இந்த வருஷம் கிளியர் பண்ண இந்த வருஷம் தான் எனக்கு முதல் முறையாக அந்த 7,500 ரூபான்றது கிடைக்க ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் மெயின்ஸில் 220 பேர் all India civil service coaching centre Tamil Nadu government நடத்துறது. அதில் நான் முதல்வன் டீம் வந்து இறங்கி எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க மெயின்ஸ் எங்கள் முதன்மை தேர்வுக்கு. அந்த முதன்மை தேர்வுக்கு அவங்க கொடுத்த உந்துதல், அவங்க கொடுத்த ஒரு பயிற்சி தான் எங்களை வந்து இந்த எக்ஸாம் கிளியர் பண்ண வச்சுதுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு வாய்ப்பு கிடைக்காம இருந்துச்சு. நான் முதல்வன் திட்டம் தான் இந்த என்னோட வெற்றிக்கு ஒரு மிகப்பெரிய பங்காற்றுச்சுன்னே நம்ம சொல்லலாம் சார்.
IASல உங்களுடைய இன்ஸ்பிரேஷன் யாரு பாண்டி சங்கர்ராஜ்?
சார், ஐஏஎஸ்ல நம்மளோட நான் 2016இல் இந்த ப்ரிப்பரேஷனுக்குள்ளே வந்தேன் சார், ஃபஸ்ட் டைமு. சரிங்களா? அப்போ வந்து எனக்கு படிப்பில் இன்ஸ்பிரேஷனாக இருந்தது இளம்பகவத் சார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உதயச்சந்திரன் சார் ரொம்ப முக்கிய, அவரோட அந்த பங்காற்றுனது, மதுரையில் வந்து அவர் நடத்தின அந்த election, பஞ்சாயத்து எலெக்ஷன்லாம் நடத்தவே முடியாத ஒரு election, panchayat election schedule caste schedule ட்ரைப்க்கு அவங்களுக்கு நடத்தின அந்த ஒரு முயற்சி, அது என்னோட புஷ் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் அவர் வந்து எஜுகேஷனல் செக்ரட்டரியாக இருந்தப்போ எப்படி மக்களுக்கு வந்து அந்த சமச்சீர் கல்வி திட்டத்தை கொண்டு வரணும்னு சொன்னது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் தான் சார் அவங்களாம் என்னோட இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்காங்க சார்.
உங்களுக்கு வாழ்த்துக்கள் சங்கர் பாண்டியராஜ். தேர்ச்சி பெற்ற மற்றொரு மாணவர் சிவச்சந்திரன் நம்மோடு இணைகிறார். சிவச்சந்திரன், உங்களுக்கு வாழ்த்துக்கள். நீங்க உங்களுக்கு நான் முதல்வன் திட்டம் எவ்வளவு பயனுள்ளதா இருந்தது, அது தொடர்பான விவரங்கள் நீங்க சொல்லலாம்.
வாழ்த்துக்களுக்கு நன்றி சார். நான் இது 2023-24 2 வருஷம் இந்த மெயின்ஸ்க்காக வந்துட்டு நான் முதல்வனில் கோச்சிங் எடுத்துக்கிட்டேன். எனக்கு வந்து அதை மெயின்ஸ் கிளியர் பண்ணுறதுக்கு நான் முதல்வன் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அவங்களோட கரிக்குலம், சிலபஸ், அப்புறம் லைக் ரெகுலராக அவங்க கொடுத்த ட்ரைனிங் ப்ளஸ் அந்த மாரல் கரேஜ் வந்துட்டு எக்ஸாம் என்வாயர்மெண்ட்டில் என்னால் காமாக பர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சது.
உங்களுடைய ஊர் எது? உங்களுடைய தாய் தந்தை என்ன செய்யறாங்க சிவச்சந்திரன்?
நான் பிறந்தது வளர்ந்தது சென்னை. என்னோட நேட்டிவ் தருமபுரி. என்னோட அப்பா வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், அம்மா ஃபினான்ஷியல் கன்சல்டன்ட்.
ஓ, உங்களுக்கு ஐஏஎஸ்ல யாரும் இன்ஸ்பிரேஷனா இருந்திருக்காங்களா?
இருந்திருக்காங்க சார். இவர் விஜயகுமார் சார், அப்புறம் அரவிந்தன் சார், இவங்க ரெண்டு பேரும் இந்தியன் போலீஸ் சர்வீசஸ் ஆஃபீஸர்ஸ். இவங்க ரெண்டு பேரும் எனக்கு இன்ஸ்பிரேஷன்ஸாக இருந்தாங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.